நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே சேலம் இன்ஃபோடெக் அமெரிக்காவிலும் சரி தமிழகத்திலும் சரி ஒரு முன்னணி தொழில் நிறுவனமாக இருக்கு. அதோடைய தலைவர் திரு வேட்சத் அய்யாதுரை அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். முதல்வரின் அமெரிக்க பயணம் குறித்து நம்ம அவரோட பேச இருக்கலாம். வாருங்கள் நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் டேனியல், நன்றி அழைத்ததற்கு இந்த நேர்காணலுக்கு.
கண்டிப்பாக சார். முதல்வருடைய அமெரிக்க பயணம் அது குறித்து தான் நம்ம இங்கே பேசலான் இருக்கோம் சார். குறிப்பாக சொல்லுங்க, இந்த முதல்வருடைய அமெரிக்க பயணம் எப்படி அமெரிக்க தமிழர்கள்ட்ட என்ன தாக்கத்தை சார் ஏற்படுத்தியிருக்கு?
முதல்வரின் அமெரிக்க பயணம் வந்து அமெரிக்க என்ஆர்டின்னு அமெரிக்க தமிழருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியிருக்கு. எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து what we have success we want to give back to in தமிழகம். தமிழகத்துக்கு நாங்கள் வந்து எங்களோட வளர்ச்சி, எங்களோட அறிவு, எங்களுடைய பொருளாதார வளர்ச்சி எல்லாத்தையுமே வந்து தமிழகத்துக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாகவோ இல்லைன்னா ஜாபாவோ க்ரியேட் பண்ணுன்றது வந்து எங்களோட நோக்கம். அதற்காக தான் இங்கே இருக்கிற நிறைய தொழிலதிபர்கள் அமெரிக்க த தமிழகத்திலையும் வந்து கிளைகள் வைத்திருக்கிறார்கள். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் நாங்கள் we are very excited to see what is going to offer us, what we can offer to Tamil. அன்னை அவரோட வருகை வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியிருக்கீங்க. ஸோ இந்த அமைப்பில் வந்து இந்த அவரோட வருகையை வந்து நீங்கள் எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்னா, அனைத்து தமிழர்களும் வேறு வேறு அமைப்புகள் இணைந்து ஒன்றாக அவரை வரவேற்கிறோம். குறைந்தபட்சம் நாற்பது தமிழ் அமைப்பு இங்கே இருக்குது. தொழில் முனைவோர், தமிழ் தொழில் முனைவோர் அமைப்புகள், தமிழ் வளர்ப்பு அமைப்புகள், தமிழ் பாடாளர் அமைப்புகள் நிறைய இருக்குது. தமிழ் சங்கங்கள் இருக்குது, ஐம்பது தமிழ் சங்கங்களுக்கு மேலே இருக்குது. அவங்கெல்லாம் சேர்ந்து முதல்வரை வரவேற்கிறோம். முதல்வர் ஏற்கனவே வந்துட்டார். வந்து இன்னைக்கு சான் ஃப்ரான்சிஸ்கோவில் இருக்கார். சான் ஃப்ரான்சிஸ்கோவில் அவரோட சுற்றுப்பயணம் முடிந்து சிக்காகோவுக்கு வந்தாச்சு நேற்று. சான் ஃப்ரான்சிஸ்கோ அமைப்பு இதில் வந்து அவருக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடச்சிருக்கு. குறைஞ்சது ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே கோடிக்கு மேலே, ப்ளஸ் ஐயாயிரம் வேலை வாய்ப்புகள் கம்பெனிகள் வந்து கமிட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸோ அது ஒரு பெரிய ஒரு இது. ப்ளஸ் வந்து சிக்காகோவில் ஏழாம் தேதி ரோஸ்மான் இதில் பெரிய ஒரு மாநாடு நடக்க போகுது. ஐயாயிரம் தமிழர்கள் கூட போகிறாங்க. அதில் பெரும்பான்மையான வெளிநாடு அமெரிக்கா வாழ் தமிழ் மக்களும் தொழிலதிபர்களும் கலந்துக்கின்றாங்க. அது பெரிய அஜெண்டாவாக இருக்கும். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாநாடாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதில் வந்து நான் வந்து ரைஸ் என்ற அமைப்போட ரைஸ் எலுமின் எலுமின் என்ற usa அமைப்பின் தலைவராக இருக்கேன். இந்த RISE U S A is one of the main co-hosting with all other Tamil organization in Chicago மாநாடு. இந்த சிக்காகோ மாநாட்டில் நாங்கள் வந்து வெறும் அமைப்போட இன்வால்வ்மெண்ட்டும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் அதர் திங்ஸ். ஏன்னா த ரைஸ் குளோபல் is பெரிய ஆர்கனைசேஷன். பல நாடுகளில் அயலக தமிழ் அயலக தமிழர்கள் ஒன்றாக இணைக்கின்ற ஒரு அம அமைப்பு. ஸோ அந்த அமைப்பு வந்து மிகப்பெரிய பங்கெடுக்க போகிறது. பங்கெடுப்பது மட்டும் இல்லாமல் பல எட்டா எண்ணூறு எயிட் ஹண்ட்ரட் வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அந்த வாலண்டியர் குரூப்லேயும் Tamil Rise U S A is participating. வட அமெரிக்க தமிழ் ரைஸ் ஆல்சோ பார்ட்டிசிபேட்டிங்.
கண்டிப்பாக சார். இந்த சிகாகோ மாநாட்டையும் எப்படி உலகத் தமிழர்கள் எதிர்பார்க்குறாங்களோ அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்குது. இப்போ குறிப்பாக இந்த முதல்வருடைய பயணத்தை சுற்றி இங்கே தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய சர்ச்சைகள், நிறைய கருத்துக்கள் வருது. முதல் ஒவ்வொரு விஷயமா போகலான் இருக்கேன். முதல் விஷயம் வந்து இந்த ஒப்பந்தங்கள்லாம் வெறும் காகித அளவில் தான் இருக்குது, அது செயற்பாட்டுக்கு வரல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு ப- முன்னாடி இருந்த ஒரு வரலாறு ஹிஸ்ட்ரியில் அப்படி இருந்திருக்கு. பட் இந்த முறை வந்து அந்த அதை தவிர்க்கிற மாதிரி தான் எல்லா அமைப்பு. நான் இந்த இந்த அ- அயலக தமிழர், யூஎஸ் தமிழர் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இம்ப்ளிமெண்டேஷன் இஷ்யூஸ் இருக்குது. எம்ஓயூ வந்து அஹ், செயலாக்கம் வருவதில் நிறைய குறைபாடுகள் இருக்குது. அதை சுட்டி காட்டியிருக்கோம். அவங்களும் அதெல்லாம் இது பண்ணி இந்த முறை வந்து த தி ப்ராமிசிங் அண்ட் ஆல்சோ நாங்கள் we are seeing lot of things. ஏற்கனவே இருந்த பழைய எம்ஓஎஸ் எல்லாம் அஹ், செயல்பாட்டுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா இது இதை நம்ம வந்து கண்கூட பார்க்கிறோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இம்ப்ரூவ் ஆகுது தமிழகத்தில் வித் the US investments. பெரிய கம்பெனிஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து செயலாக்கத்தில் இருக்க இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. நிறைய இது வந்து கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஸோ அது வந்து பெரிய நம்பிக்கை தருது இங்கே உள்ள இன்வெஸ்டர்ஸ்க்கு. ஸோ அதனால் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த ரியலாக இருக்கணும்னு நம்புகிறோம் இந்த வாட்டி. இதற்கான முயற்சிகளை வந்து அஹ், முதல்வர்கிட்டையும் சொல்லியிருக்கோம். டிஆர்பி ராஜா தி மினிஸ்டர் அவர்கிட்டையும் சொல்லியிருக்கோம். அவரும் இந்த அந்த முன்னாடி நடந்த தவறுகளோ முன்னாடி நடந்த ஒரு குறைபாடுகளையோ இல்லாமல் இப்போ நடத்துறதுல அவங்க முனைவாக இருக்காங்க. அதை எங்களால் கண்கூட பார்க்க முடியுது. சில இடங்களில் நடக்குது. ஸோ அதனால் வந்து இ- இந்த எம்ஓயூஸ் வந்து வெறும் காகிதமாக இல்லாமல் செயல்பாட்டுக்கு வரும் வருகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
சார், இந்த முதல்வருடைய வருகை வந்து உண்மையிலேயே அமெரிக்காவில் ஒரு பெரிய எழுச்சியை உண்டாக்கியிருக்கா, இல்லை அந்த மாதிரியான ஒரு பின்பம் கட்டமைக்கப்படுதா சார்?
கண்டிப்பாக எழுச்சி உண்டாகியிருக்கு. அதில் வந்து பிம்பம் க அமெரிக்காவில் வந்து பிம்பம் கட்டமைக்கிறதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இங்கே வந்து இட்ஸ் மக்கள் உண்மையாக இருந்தால் மட்டும்தான் வருவாங்க. வந்தால் மட்டும்தான் வந்து அந்த அந்த ஒரு எழுச்சி அமையும். ஸோ நீங்கள் வந்து இப்போ சிகாகோவில் சான் பிரான்சிஸ்கோலையோ முதல்வரை வரவேற்கிறதுக்கு வந்து அஹ், பலாயிரம் மக்கள் ஒன்றாக கூடினாங்க. ஏன்னா இங்கே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஏர்போர்ட்டில் வந்து இவ்வளோ பேர் தான் வர முடியும்னா அதுக்குட்பட்ட மக்கள் மட்டுமே வந்து வரவேற்றிருக்காங்க. அது வந்து இயற்கையாகவும் தமிழகத்தில் இருந்து இங்கே வந்த மக்கள் நிறைய பேர் வந்து நிறைய முன்னாள் தமிழகத்தில் இருந்த ஆட்சிகளில் இருந்த நிறைய சோஷியல் வெல்ஃபேர் மூலியமாக வந்தவங்க நிறைய இருக்காங்க. அதனால தான் இப்போ இங்கே ஒரு ஐயாயிரம் பேர் கூடுறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து பயனடைந்தவர்கள். என்ன என்ன மாதிரி பயனடைந்தவங்கன்னா, ரிசர்வேஷனில் பயனடைந்தவர்கள், தமிழகத்தில் வந்து மதிய உணவு திட்டத்தில் பயனடைந்தவர்கள், மக மகனும் மகளும் இங்கே இருக்காங்க. முதல் பட்டதை ப பட்டதாரி கொடுத்த உதவித்தொகையில் படித்த ம படித்தவர்களோட மகன்களும் படித்தவர்களுமே இங்கே வந்து தொழிலதிபராகவும் இருக்காங்க, இங்கே ஒர்க் பண்ணுறவங்களாகவும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் அந்த அந்த உணர்வு, தமிழ் உணர்வு நிறைய இருக்குது. அதனால் பயனடைந்தது அது மூலியமாக வந்தவர்கள். ஸோ நானே வந்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா எங்கள் த தந்தையார் வந்து உதவித்தொகையில் படித்தவர் தான். அவர் மூலியமாக நாங்கள் வந்து படித்து வந்தது தான். அவர் எழுச்சிக்கு அப்புறம் நாங்கள் வந்தது தான். ஸோ அந்த அந்த கடமை எங்களுக்கு இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த கடமை என்ன மாதிரி நிறைய பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் இங்கே இருக்காங்க, தொழிலதிபர்களாக இருக்காங்க, வளர்ச்சியடைந்த தமிழர்கள் தொ தொழிலதிபர்களாக இருக்காங்க. அவங்க எல்லாரும் ஒன்று கூடி உண்மையாக வந்து தமிழகத்துக்கு தரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதை வந்து இந்த இந்த முறை இருக்கிறவங்க புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான வழிமுறைகள் தான். அதனால தான் இந்த என்ஆர் என்ஆர்டி அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அது மூலியமாகவும் நிறையா வந்து நேஷ்னல் நான் ரெசிடென்ட் தமிழ், இது வரைக்கும் நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ் தான் இருந்துச்சு, நான் ரெசிடென்ட் தமிழ்னு ஒன்று உருவாக்கி அந்த அமைப்பு மூலியமாகவும் நிறைய திட்டங்களை இயக்க கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு பெரிய எம்ஓயு வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுங்கும் போது பல பல விதமான சேலஞ்சஸ் இருக்கும். ஸோ அதையெல்லாம் நாங்கள் சுட்டி காட்டுறோம். ஏன்னா the the culturally how the business happening in western countries, இந்த வளர்ந்த நாட்டுக்கும் நம்ம நாட்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எதிர்பார்ப்புகளும் சில விஷயங்கள் நடைமுறைப்படுத்துகிறதுலையும் குறைபாடுகள் இருக்குது. அதெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான எல்லா முயற்சியும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த எம்ஓஎஸ்லாம் வந்து வெறும் காகிதமாக இல்லாமல் செயல்பாட்டுக்கு வரும், வரக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. அதை நாங்கள் தர நம்புகிறோம்.
கண்டிப்பா சார். இந்த முதல்வருடைய பயணத்தில் மிக முக்கியமான திட்டமிடல்ல நீங்க உங்களுடைய நண்பர்கள்லாம் இருப்பாங்க. கண்டிப்பா அவங்க வந்து முதல்வர் கூட உரையாடி இருப்பாங்க. அவர் எப்படி அவங்களை ட்ரீட் பண்றாரு, ஒரு முதலீட்டாளர்களை சந்திக்கிறப்ப அவர் எப்படி நடந்து கொள்றாரு, உண்மையான அவருடைய நோக்கம் வந்து தமிழ் முதலீடுகளை இங்க கொண்டு வரதா இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா அவங்க வந்து இந்த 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 முறை வந்திருக்கிற நோக்கமே வந்து தமிழ் அயலக தமிழ், இதே மாதிரி யூஎஸ் தமிழ் தமிழ் ஆண்டர்பனர் அவங்களோட மனநிலைகளை புரிந்து அவங்களோட ஒன்றாக பயணிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு ஒரு நம்பகத்தன்மை ரெண்டு பக்கமும் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து இந்த இந்த பயணத்தில் நாங்கள் பார்க்குறோம். நண்பர்கள் சரி, முதல்வர் நேரடியாக பேசுகிறாரு, அமைச்சர்கள் நேரடியாக பேசுகிறாங்க, நேரடியாக வந்து அவங்க புரிந்து கொள்கிறார்கள். அவங்க வந்து என்ன, ஏன்னா இங்கே இன்னொரு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இருபது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக நிறைய அது தமிழ் தமிழர்கள் இங்கே வந்து தொழிலதிபர்களாகவும் பெரிய லெவலுக்கு தொழிலதிபராக இருக்காங்க. பெரிய பெரிய கம்பெனி, கூகுள், ஆப்பிள் இந்த மாதிரி கம்பெனிகளில் வந்து பெரிய எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் இருக்காங்க, சி லெவலில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து they have lot of knowledge, lot of wealth, lot of program that they can bring into Tamil Nadu. அதில் ஆர்வமாகவும் இருக்காங்க. ஸோ அதை வந்து இப்போ புரிஞ்சுக்கிறார் முதல்வர். வந்து அதை அதை அறிந்து கொண்டு, அதை புரிந்து கொண்டு, அதற்கு தகுந்த ஒரு இது முக்கியமான ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன்.
இது க கண்டிப்பாக இது வந்து இந்த தமிழக வரலாற்றில், அதாவது வெளியுறவு கொள்கை அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா இந்த முதல்வருடைய அமெரிக்க பயணம் வந்து ஒரு முக்கிய பிளே இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா அதில் வந்து ஏன்னா சில குறைபாடுகள் இருந்தால் அதில் நிவர்த்தி பண்ணிக்கிறாங்க. பண்ணுங்கும்போது அது இது வந்து ஒரு ஒரு நான் என்ன so it's it's game changing தான் இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன்.
சார் கண்டிப்பாக சார். இப்போ ஒரு முதலீட்டாளர்கள் இப்போ குறிப்பாக தமிழ்நாடு போன்ற ஒரு இடத்திற்கு வரப்ப என்ன மாதிரியான கேள்விகள் இருக்குன்னா, அங்கே வந்தால் கமிஷன் கொடுக்கணும், அங்கே வந்தால் இந்த மாதிரியான டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கும், இங்கே வந்தால் இந்தியாவுக்கு வந்தோம்னா நமக்கு வரியெலாம் கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொதுவான ஒரு இது இருக்கும். அதற்கு தமிழக முதல்வர் சைட்லேருந்து ஏதாவது பாசிட்டிவ் நோட் இருக்கா? இல்லை அமெரிக்காலேருந்து வரவங்களுக்கு எதுவும் சிறப்பு சலுகை எதுவும் முதல்வர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
சரி, அவங்க என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஒரு கமிட்மெண்ட் என்னென்னா ஒரு ஒன் ஷாப், அதாவது is of doing business for இன்வெஸ்டர்ஸ்னு ஒரு ஒரு அமைப்பு கொண்டு வராங்க. அது வந்து அமெரிக்க வெளிநாடு த வாழ் அமெரிக்கருக்கு மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க எல்லா வெளிநாட்டு வாழ் தமிழர்களுக்கும் அந்த அந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க. ஸோ அந்த அந்த எக்ஸிக்யூஷன் டைப் இதில் வந்து இந்த இந்த மாதிரி நமக்குள்ள ஒரு சில கேரட் கமிஷன் கொடுக்குறதோ இல்லை அதர் அதர் ஃபேவரட்டிசம் பண்ணுறதோ அதெல்லாம் இல்லாமல் நேரடியாக நமக்கு வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராமில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ரோக்ராம், ஒரு டெக்னாலஜி ப்ரோக்ராமில் டைரெக்டாகவே நம்ம இன்வால்வ் ஆகுறது. ஆன் அதற்கு மேலே வந்து தமிழ் நாங்கள் ஒரு ஒரு இதை வந்து சொல்லியிருக்கோம், ப்ரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம் மாதிரி ஒன்று கொண்டு வராங்க. அந்த ப்ரோக்ராமை வந்து நம்ம ஊரில் இருக்கிற நிறைய software also software any other manufacture products அதெல்லாமே வந்து வெளி சந்தைகளை விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் உருவாகும் இந்த எம்ஓயு மூலியமாக. ஸோ இது நம்ம ஊரில் மட்டும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது மட்டும் இல்லாமல் அதர் ஜாப்ஸ் will create, நம்ம பொருள்களை ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ அதில் தான் RISE also doing the same thing. ரைஸோட அமை அமைப்புலையும் வந்து நாங்கள் நிறைய தொழிலதிபர்களை ஒன்றாக இணைத்து இங்கேருந்து டெக்னாலஜி அங்கே போகிறது, அங்கேருந்து பொருள்களை ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, all those things it's involve. So அது மாதிரி நடக்கும்போது எஸ், நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அந்த ப்ராப்ளம்லாம் நிவர்த்தி செய்யப்படும்னு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. கண்கூடா சில விஷயங்களை பார்க்குறோம். ஸோ அது அஃப்கோர்ஸ் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ்க்குன்னு சில ஃபோரம், சில ப்ராசஸ்லாம் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. அது வந்து மோஸ்ட் ஆஃப் எல்லாம் டெக் எலக்ட்ரானிக் டெக்னாலஜி பேஸில் பண்ணும்போது இந்த சில இடையூறுகள்லாம் தவிர்க்கப்படும் என்ற நம்பிக்கை.
சார்? கண்டிப்பாக சார். இப்போ இந்த முதல்வருடைய வருகையே அமெரிக்க தமிழர்களை ஒன்றிணைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் கிடைக்குது. உண்மையிலேயே முதல்வருடைய வருகை அங்கே இருக்கிற அமெரிக்க தமிழர்களை ஒரு கொடையின் கீழ் சேர்த்திருக்கா சார்?
க க அது வந்து ஆக்சுவலாக இது வந்து ஒரு அருமையான கேள்வி. என்னென்னா, இது வரைக்கும் வந்து அம இங்கே இருக்கிற அமைப்புகள், நீங்கள் நான் சொன்னேன் இல்லையா முன்னாடியே, நாற்பது வேறு வேறு அமைப்புகள் ஒன்றாக இணைந்து இந்த மாதிரி ஒரு வரவேற்பையோ இந்த மாதிரி ஒரு ஒரே அனைத்து தமிழர்களும் தமிழர் அமைப்புகளும் ஒன்றாக சேர்ந்து நடத்துகிற ஒரு முதல் விழான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் நாற்பதுக்கு மேற்பட்ட இப்போ வந்து நாங்கள் தான் எல்லா டைமும் ஒவ்வொருத்தரும் நடத்தும் போது ஒருத்தருக்கு வந்து அவங்க அதை எடுத்து நடத்துவாங்க. இப்போ ரைஸ் usa வந்து நம்மளோட இது நடத்தும் போது நாங்கள் தனிப்பட்ட முறையில் நடத்துவோம். மற்ற இவர்களை பார்வையாளர்களாவோ கோஹோஸ்டாவோ அழைத்தோம். ஸோ பட் இந்த மாதிரி எல்லாரையும் சேர்ந்து எல்லா அமைப்புகளும், என்ன ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து தமிழ் சங்கங்கள்லாம் அவங்க தமிழ் தமிழுக்காக வந்து இருக்கிற சங்கங்கள் அவங்க நடத்துறதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நாம் அந்த அந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் வந்து தொழிலதிபர்கள் போக மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ எல்லாரும் சேர்ந்து இது all Tamil forum, all Tamil forums எல்லாமே வந்து சேர்ந்து நடத்துறதுனால இது மிக ஒரு ஒரு யூனிக்கான ஒரு அமைப்பு தான். நீங்கள் சொன்ன கேட் சொன்ன மாதிரி இந்த முதல்வர் தமிழ் மு தமிழக முதல்வர் இங்கே வர்றது எல்லா அமைப்புகளும் ஒன்றாக இணைத்திருக்கு.
கண்டிப்பாக சார். இன்னொரு மிக முக்கியமான இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்வருடைய வருகை அப்படிங்கிறது அமெரிக்க தொழிலதிபர்கள், தமிழர்களை தாண்டி அமெரிக்க தொழிலதிபர்கள்கிட்டையும் அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நிறைய பேரும் அவர்களையும் சந்திக்கிறாங்க. தமிழர்கள் என்ற எல்லையை தாண்டி எல்லாருமே அவரை தொடர்பு கொள்றாங்க, முதலீட்டை நோக்கி நகர்றாங்க. அந்த மாதிரி சூழல் அங்கே இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து தமிழர்கள் தமிழக தொழில அமெரிக்காவில் இருக்க தமிழ் எங்களை மாதிரி இருக்க தொழிலதிபர்கள் எங்களுக்கு வந்து சபார்டினேட்ஸ் நிறைய வந்து அமெரிக்க தொழிலதிபர்களோட இருக்கு. அவங்களோட தான் நாங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா அப்படியே. ஸோ எங்களால் வந்து இப்போ ஒரு நம்பகத்தன்மை இருக்குது. முதல்வரே நேராக வராரு, அமைச்சர்கள் வருகிறார்கள், அவங்க வந்து இதை have a programs offer பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது இது இயற்கையாகவே வந்து இங்கே உள்ள அமெரிக்கன் கம்பெனிஸ் அவங்க வந்து இதில் வந்து இந்தியா வந்து இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு நா நாடு உலக ப பரப்பளவில்.
ஓகே.
ப எல்லாருமே அனைத்து உலகத்தில் இருக்க எல்லா தொழில் தொழில் அதிபர்களும் இந்தியாவில் வந்து ஏதாவது பண்ணணும்னு, ஏன்னா இது மிகப்பெரிய சந்தை, இந்தியா மிகப்பெரிய சந்தை. ஸோ அதற்கு முதல்வர் நேராக வரும்போது தமிழகத்தை பற்றி எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும். இங்கே இருக்க தொழிலதிபர்கள் எல்லாருக்குமே வந்து அங்கே they have some interest, they already have their own கிளைகள்லாம் இருக்குது. பெரிய பெரிய கம்பெனிகளோட கிளைகள் தமிழகத்தில் இருக்குது. டெக்னாலஜி E V vehicles and different type of automobile எல்லாத்துலேயுமே தமிழ்நாட்டில் வந்து ஹெல்த் கேர், முக்கியமாக ஹெல்த் கேர், இது எல்லாமே தமிழகம் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஃபெமிலியரான ஒரு செக்டார் தான் இங்கே இருக்கிற அமெரிக்க தொழிலதிபர்கள். இந்த மாதிரி ஹையஸ்ட் லெவல் லீடர் சிஎம் மாதிரி ஒருத்தர் வரும்போது இவங்களுக்கு வந்து ஒரு அதிக நம்பிக்கை வருது. ஸோ அதனால் நிறைய இன்வெஸ்டர்ஸ் வராங்க, வருவாங்க. ஏன்னா இது இதை தொடர்ந்து த நாங்களும் வந்து ஆஸ் அட்வைசர்ஸாக நாங்களும் வந்து தமிழகத்துக்கு வந்து தமிழக முதல்வருக்கு அவங்க அவங்களோட டீமுக்கு எல்லாத்துக்குமே இதை சொல்கிறோம். So we will be able to connect with lot of American businesses to invest in India and Tamil Nadu especially.
Sir, இந்த முதல்வருடைய வருகை கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொன்னீங்க. அது குறிப்பாக இந்தந்த துறையில், குறிப்பாக ஐடியில், குறிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இந்த இந்த மாதிரியான குறிப்பிட்டு நம்மளால சொல்ல முடியுமா சார் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ அதுதான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி தாக்கம். அந்த தாக்கம் வந்து எல்லா துறைக்கும் இருக்கும். ஏன்னா அந்த ஹெல்த் கேர் ஆகட்டும், auto manufacturing manufacturing automobile, E V இருக்குது, எலக்ட்ரானிக் வெஹிக்கிள். ஸோ அதனால் வந்து இப்போ வந்து இந்த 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 முறை முதல்வர் வந்திருக்கிறதுல முக்கியமான topic A I, how A I is going to impact all the other industries. அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? ஏன்னா இப்போ இப்போ தான் கூகுள்கிட்டையும் மைக்ரோசாஃப்ட்லேயும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தம் மெயினாக ஏ ஏஐ லேப் தமிழகத்தில் உருவாக்குறது. அந்த லேபில் வந்து தே நிறைய இன்னோவேஷன்ஸ் வரத்துக்கு வர வாய்ப்பு இருக்குது. இயற்கையாகவே வந்து இன்றைக்கி இருக்கிற எல்லா பெரிய கம்பெனிலேருந்து சின்ன கம்பெனிலேருந்து ஸ்டார்ட் அப்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே ஏஐ பிரெயின் அண்ட் ஹார்ட்டாக இருக்கிறது நம்மளுடைய, அதை வந்து நம்ம தைரியமாக இப்போ சொல்லலாம், தமிழர்கள் தான் நிறையா இருக்காங்க. ஸோ அதுக்கு நான் ரொம்ப காரணம் எகைன் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட கடந்த காலம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்த கடந்த ஐம்பது ஆண்டுகளே எடுத்துக்கலாம், நம்ம ஊரில் இந்த கட்டமைப்பு தான் காரணம். ஏன்னா ஒடுக்கப்பட்டவர்கள் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, நிறைய வெல்ஃப் சோஷியல் வெல்ஃபேர் அமைப்புகள் இருந்தது தான் இன்றைக்கி வந்து அவ்வளோ பேர் இங்கே வந்து படிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து என்ன பை நேச்சர் நமக்கு வந்து ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த அந்த சூழ்நிலையே சரியாக பயன்படுத்திக்கிறதுக்காக தான் முதல்வர் இங்கே வந்திருக்காரு, முதல்வர் டீம் வந்திருக்காருன்னு நம்புகிறோம். அதை நீங்கள் சொன்ன மாதிரி சரியாக அதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும்.
கண்டிப்பாக சார். இது வந்து ஒரு பக்கத்து இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து தமிழக மக்கள் இதை எப்படி ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகிறது. முதல்வர் இப்படி
சரி, அது ஏன் அது ஏன்னா நீங்கள் வந்து இந்த இதை வந்து எல்லா அரசியலுக்கு அப்பாற்பட்டு இதை பார்க்கணும். ஏன்னா இது வந்து தமிழகத்துக்கு வந்து இப்போ இன்னைக்கு ஒரு நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட தமிழகத்தோட ஒரு வெல்த்தும் இன்னைக்கு இருக்கிற ஒரு வளர்ச்சியும் நிறைய கண்கூடாக தெரியுற, பார்க்க உணர முடிகிற அளவுக்கு பெரிய வளர்ச்சியாக தான் இருக்குது இன்றைக்கி. இந்த வளர்ச்சி அடுத்த லெவலுக்கு போகும்போது இந்த நியூ அடாப்ஷன் இந்த எல்லாத்தையுமே வந்து, ஏன்னா இதில் நிறைய வா வேலை வாய்ப்புகள் கிரியேட் பண்ணுறதுக்கு, நிறைய சிறு தொழில் பெருதொழில் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இந்த இதை வந்து இன்டர்நேஷ்னல் மைண்ட் செட்டோட நம்ம மக்கள் பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா வளர்ச்சி வந்து அபிரதம் ரொம்ப பெருசாகும். அது மட்டும்தான் ஒரு சின்ன ஸ்லைட்டான ஒரு இது இருக்குது. அதை வந்து again young generation is maturing, they are changing. So தமிழக மக்கள் வந்து இதை வெல் ரிசீவ் பண்ணி இதை வந்து இதை நமக்கு உபயோகமாக இருக்கும், நம்ம வந்து குளோபல் கம்யூனிட்டியோட கனெக்ட் பண்ண முடியும்னு நம்பினாங்கன்னா இது பெரிய லெவலில் வரதுக்கு வாய்ப்பு.
கண்டிப்பாக சார். சார், நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய அமைப்பான அந்த ரைஸ் usa இந்த முதல்வர் வருகை குறிப்பாக இந்த தமிழ் ஆளுமைகளை, தமிழ் தொழிலதிபர்களை ஒருங்கிணைக்கிற முயற்சியெல்லாம் பண்ணுறீங்க. குறிப்பாக இந்த முதல்வருடைய திட்டத்தில் உங்கள் அமைப்புடைய ரோல் என்னவா இருக்க போகுது? எதிர்காலம் இதை எப்படி சஸ்டைனபிளாக கொண்டு போகிறதுக்கான திட்டங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்க சார்?
ஏ சார், நான் முன்னமே சொன்ன மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் தொழில்களை வந்து உலகளாவிய தொழில்களை கனெக்ட் பண்ணுறது தான் ரைஸோட நோக்கம். ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியமான அமைப்பு ரைஸ் usa. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ப்ரைவேட் செக்டாரில் வந்து நிறையா வந்து கனெக்ட் பண்ணி we are connecting. நம்ம ரைஸ் மெம்பர்ஸ் வந்து நிறையா வந்து they get some business from here, we do some business for India and other places. அந்த கனெக்ட் ஏற்கனவே இருக்குது. அதை வந்து அரசாங்கத்தோட பயணிக்கணும். இன்னும் அவங்களோட ஃபார் ஏ இப்போ ஏஐ சொன்னேன், மேனுஃபேக்சர் சொன்னேன், health sector, education, training, everything is already we are doing RISE. இது எல்லாத்தையுமே அரசாங்கத்து அவங்களோட அலைன் ஆகுது. ஏற்கனவே அவங்களோட எதிர்பார்ப்பு நம்மளது அலைன் ஆகுது. ஸோ அதனால் நம்ம ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்கிற அந்த மெம்பர்ஸோட ஆஃபரிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து we can align. நம்ம மெம்பர்ஸ் வந்து they can able to give investments, they can able to do business with Tamil Nadu government. So அதுக்கெல்லாம் அலைன் பண்ணுறதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துக்கிறோம். அதுதான் இதில் எங்களோட நோ ரைஸோட நோக்கம் நோக்கமும் முதல்வரின் வருகையோட நோக்கமும் ஒன்றாக இருக்கிறது. அதை அலைன் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடக்குது.
கண்டிப்பாக சார், உங்களுடைய இந்த நேரத்திற்கும் இந்த வாய்ப்பிற்கும் எங்கள் நேயர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி டேனியல், நன்றி.